கடவுளை பார்க்கலாம். சாமி உபதேசம் பண்ணிட்டார், இதுதான் அவனுக்கு உபதேசம். உள்ள முழுகினான், முழுகிக்கிட்டே இருந்தான், மூச்சு முட்டுது, கடவுள் தெரியல. உடனே இவன் என்ன நினைச்சான்னு சொன்னா, அவர் மேல நம்பிக்கை இல்லாம போல, அவர் சரியா தான் சொல்லியிருப்பாரு. ஏன்னா அவர் பார்த்து பேசிட்டு வந்தார் இல்ல, யார? கடவுளை. அதனால அவர் பொய் சொல்லியிருக்க மாட்டாரு. நம்ம தான் இன்னும் மூச்சு அடக்க முடியல, தப்பா பண்ற போலன்னு இன்னும் நல்லா மூச்சு அடக்கி உள்ள முழுகினான். முழுகிட்டே இருக்கிறான் உள்ள. அவனுக்கு நினைவே தவறி போச்சு. இருந்தாலும் அந்த நம்பிக்கை உறுதியா என்ன பண்றான்னு சொன்னா, கடவுளை பார்க்காம மேல வர்றதில்லை அப்படின்னு ஒரு உரைப்போட என்ன பண்றான், மூச்சு அடக்குனான். இப்ப நினைவு தப்பின உடனே சாமி வந்தாரு, தூக்கி வெளியே போடுறாரு கடவுள். பெருமான் வந்து அவனை அப்படியே வெளியே கொண்டாந்து கரையில விட்டு அவனுடைய மூச்சையை தெளிவிக்கிறார். தெளிவித்த உடனே யார் நீன்னு கேட்டான். நான் கடவுளை பார்க்கலான்னு உள்ள மூழ்கி இருக்கிறேன், என்னை யார் நீ மேல கொண்டாந்து போட்ட அப்படின்னு கேட்கிறான் கடவுளை பார்த்து. இல்லப்பா, நீ யாரை பார்க்கணும்னு சொன்னியோ அந்த கடவுள் தான்ப்பா நானு அப்படின்னு சொல்றாரு. அதை எப்படி நான் நம்புறது? அதை எப்படி நான் நம்புறது? சரி, என்னதான் சொன்னா நம்புவ பண்ணா, இல்ல உங்களை ஏற்கனவே பார்த்த சாமியார் தான் எனக்கு சொல்லிட்டு போனாரு, அவரு இப்ப கொஞ்ச நேரம் தூரம் தான் போயிருப்பாரு, நீங்க இங்கே இருங்க, நான் போய் அவரை கூட்டிட்டு வர்றேன், அவர் வந்து நீங்க தான் கடவுள்னு சொன்னா நான் நம்புறேன்னா. சரிப்பா போய் கூட்டிட்டு வா அப்படின்னு. ஒரு 10 அடி போனான். போனோம் திடீர்னு வந்தான். மாடு கழுத்துல இருந்த கயிறை எடுத்தான். இந்த மரத்துக்கிட்ட வாங்கன்னா அவர் வந்து மரத்தான நிக்கிறாரு, கயிறை போட்டு கட்டிட்டான். நான் போற நேரம் பார்த்து நீங்க ஓடி போயிட்டீங்கன்னா அப்படின்னு கட்டிட்டான். கட்டிட்ட உடனே சாமி சாமின்னு கூப்பிட்டே போறான். அந்த சாமியாரு கொஞ்ச தூரம் போனவர் என்ன பண்ணாருன்னு சொன்னா, குரல் கேட்டு வந்தார். குரல் கேட்டு இன்னும் அந்த பையன் ஓடி வரானே, என்னவோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, நிக்கிறாரு. என்னப்பா தம்பி, என்னப்பா தம்பின்னு. ஒண்ணும் இல்லை சாமி, எனக்கு நீங்க ஒரு உதவி பண்ணணும். நீங்க தண்ணிக்குள்ள மூழ்கி பார்த்ததா சொன்னீங்களே கடவுள்னு சொல்லி, நான் தான் கடவுள்னு ஒருத்தர் என்ன கொண்டாந்து வெளியே போட்டுட்டாரு. அவர் சொல்றது மெய்யா பொய்யான்னு எனக்கு தெரியல, தயவு செஞ்சு நீங்க வந்து நீங்க பார்த்த கடவுள் இவர்தானா அப்படின்னு சொல்லி எனக்கு காட்டுங்க சாமி அப்படின்னு கூட்டிட்டு வர்றான், இழுத்துட்டு வர்றான். ஏ, அப்படியெல்லாம் வந்திருக்க மாட்டாருடா, உனக்கு ஏதோ ஒரு பைத்தியம் பிடிச்சி போச்சு போல இருக்குது, அப்படியெல்லாம் கடவுள் வந்திருக்க மாட்டாருடா, உன்னை தூக்கி வந்து போடுற அளவுக்கெல்லாம் வந்திருக்கு, எப்படி எவ்வளவு சொல்லி பாக்குறாரு. ஆனா அந்த எனக்கு நீங்க வந்து காட்டியே ஆகணும்னு சொல்லி இழுத்துட்டு வர்றான் தர தர தரன்னு. யார? சின்ன பையனுடைய பிடிவாதத்தை அவரு மறுக்க முடியாம சரி வாடான்னு சொல்லி வர்றாரு. யாரு? இந்த சாமியார் வர்றாரு. வந்துட்டு குளத்துக்கரைக்கு வந்தாச்சு. நம்ம ஆள் இப்படி கட்டி வச்சுக்கிறாரு இல்லையா, பார்த்து சிரிச்சுக்கிட்டே நிக்கிறாரு.
சொல்றார். இப்ப அந்த பையன் வந்தான், இந்த பாரு சாமி, எங்கேயாவது ஓடிட்டு போயிடுவாருன்னு சொல்லி நான் கயிறு போட்டு கட்டி வச்சுக்கிறேன். எங்க இந்த மரத்துல கட்டி வச்சிருக்கேன் பாருங்க, சிரிச்சுக்கிட்டு நிக்கிறாரு பாருங்க, அவர் தானா நீங்க பார்த்து சொல்லுங்கன்னா. இப்ப இவருக்கு தெரியல. யாருக்கு தெரியல? சாமி. என்னப்பா மரத்துல கயிறு தான்ப்பா சுத்தி வச்சிருக்குது, அங்க யாரு இல்லையப்பான்னா, அந்த கயிற்றுல தான் சாமி நான் அவரை கட்டி வச்சிருக்கிறேன், நல்லா பாருங்க சாமின்னா. அப்ப புரிஞ்சுக்கிட்டாரு அவரு. யாரு? இந்த சாமியார் புரிஞ்சுக்கிட்டாரு. நமக்கு காட்சி கொடுக்கல, நாம வந்து என்ன பண்ணணும்னு சொன்னா ஏதோ உள்ள முழுகி இந்த அகமருடன மந்திரம் சொல்லுவாங்க, அதை தண்ணிக்குள்ள முழுகி என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, நம்ம சிவபாத இருதயர் உள்ள முழுகி சொன்னாரு பாத்தியா, நம்ம ஞான சம்பந்தரை உட்கார வச்சுட்டு உள்ள முழுகினாரு பாத்தியா, அந்த மாதிரி ஒரு மந்திரத்தை எல்லாம் பண்ணிட்டு வந்தாரு. அவரெல்லாம் என்னைக்குமே பார்த்ததில்லை. ஆனா இந்த பையன் தண்ணிக்குள்ள மூச்சடக்கி முழுகுனா கடவுளை பார்க்கலான்னு சொன்ன ஒரே ஒரு அந்த வார்த்தைய நம்பி இப்ப மூச்சு அடக்கி முழுகினதுனால யாரு காட்சி கொடுத்தாரு? பெருமான் மீது என்ன இருக்கணும்? நம்பிக்கை இருக்கணும். அப்ப அந்த புரிஞ்சுக்கிட்ட சாமியார் என்ன பண்ணாருன்னு சொன்னா, இந்த பையன் காலில் விழுந்தார். நீதாண்டா எனக்கு குரு, நீதாண்டா எனக்கு குரு, நீ எனக்கு காட்டினாதான் நான் அவரை பார்க்க முடியும் என்ற. இப்ப சாமியாரி குருவா இருந்த நிலை மாறி இப்ப அந்த மாடு மேய்க்கிற சிறுவன் என்னவாயிட்டான்? அப்ப நாம ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருந்தோம் சொன்னா ஆண்டவனை அறிய முடியாது. அந்த நம்பிக்கை என்ன கருத்தை உள்வாங்கிக் கொள்கிறோம்.